கோபி நகராட்சி பகுதியில் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த குடும்பங்களுக்கு கோபி மளிகை வியாபாரிகள் சங்கம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. கோபி நகராட்சி பகுதியில் உள்ள கமலா ரைஸ் மில் வீதியில் ஆறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் அனைவரும் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் அவர்கள் வசித்த பகுதியில் மேலும் நோய் தொற்று பரவாமல் இருக்க அந்த பகுதி முற்றிலுமாக அடைக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் வேலைவாய்ப்பின்றி பாதிக்கப்பட்ட பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு கோபி மளிகை வியாபாரிகள் சங்கம் சார்பில் தலா ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான அரிசி, பருப்பு உள்ளிட்ட மளிகைப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோபி நகராட்சியின் சுகாதார ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் கோபி மளிகை வியாபாரிகள் சங்கத்தை சேர்ந்த தாமு செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினர்.
சரிங்க.
சரி, ரைட் ரைட் போங்க, நாங்கள் போட மாட்டோம்.
சரி வாங்க, பொறுங்க பொறுங்க. ஆ அங்கே பாருங்க. சரி, ஆ வாங்க. ஒரு வரத்தில் அப்படி ம் ஒருத்தர். கொடுத்தேன்.